வணக்கம். என் நட்புக்கும் உறவுக்கும் என் இனிய காலை வணக்கத்தை தெரிஞ்சுக்கிறேன் தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி வந்து நான் வந்து பெண்களுக்காக, அபிராமி போன்ற சில பெண்களுக்காக பேச வந்திருக்கேன். இந்த மாதிரி இன்னும் நிறைய அபிராமி வெளியில் தெரியாமல் இருக்கிறாங்க. அவங்களுக்கு சில கருத்தை நான் சொல்லலான்னு வந்திருக்கேன். நேற்றெல்லாம் நீங்கள் பார்த்துறீங்க, தீர்ப்பு பார்த்துருப்பீங்க. பரபரப்பான இந்த குன்றத்தூர் அபிராமியோடைய வழக்கு தீர்ப்பு வழங்கியிருக்கார் ஜட்ஜி. நல்ல தீர்ப்பு அது. ஏன்னா இது வந்து ரெண்டு குழந்தைங்கங்கிறது நம்ம பெற்று பத்து மாதம் சுமந்து அப்படி பெற்ற நம்ம குழந்தைங்கள வந்து ஒருத்தி வந்து ஒரு தாய்மையே இல்லாத ஒருத்தி வந்து இப்போ அந்த பிள்ளைங்கள வந்து கொன்று இதுக்கு சரியான தீர்ப்பு வழங்கியிருக்காரு ஜட்ஜி. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, இன்னும் வந்து வெளியில் தெரியாத சில அபிராமிங்களாம் இருக்கிறாங்க. அவங்களுக்கு தான் ஒரு இந்த என்னோடய கருத்தை நான் சொல்லலான்னு வந்திருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களோட கணவரோட வாழை பிடிக்கலையா, நீங்கள் விவாகரத்து வாங்கிட்டு போயிடுங்க தயவுசெய்து. ஆனால் நீங்கள் உங்கள் நீ உங்கள் வயிற்றுல பிறந்ததுக்காக அந்த பிள்ளைங்க என்ன தப்பு செஞ்சிச்சிங்க, அந்த குழந்தைங்க என்ன தப்பு செஞ்சிச்சிங்க? அந்த குழந்தைங்கள கொன்னுட்டு நீங்கள் உங்களோட சல்லாப வாழ்க்கைக்கும் சுகபோக வாழ்க்கைக்காக அந்த குழந்தைங்கள கொன்னுட்டு நீங்கள் போயிடுறீங்க. சில இது இன்றைக்கி வெளியில் தெரியாத அபிராமி ஒரு சில அபிராமியும் இருக்கிறாங்க. அவங்களுக்கு தான் அந்த கருத்து போய் சேரும்னு நினைக்கிறேன். நான் பெண்களுக்கு ஒரு சில கருத்துக்கள் சொல்ல வரேன். நல்ல ஒரு கூட்டு குடும்பம், நல்ல கணவர் சம்பாதிக்கிறாரு, ரெண்டு அழகான குழந்தைகள். அந்த ஒரு பெண்ணோட கடமை என்ன? வந்து நல்ல ஒரு தாய் தகப்பன் வயிற்றுல பிறந்து அது வாலிபமான வயசும்போது அப்பா அம்மா பார்க்குற மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணி கொடுத்து அந்த கணவனுக்கு குடும்பம் நடத்தி அந்த குழந்தைங்க இருந்தால் அந்த குழந்தைங்கள வளர்த்து ஆளாக்கி அந்த குழந்தைங்கள ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்து நல்ல லைஃப்பை பொண்ணோ பையனோ, பையனாக இருந்தால் அவனை நல்ல ஒரு படிக்க வச்சு அவனை பெரிய வேலைக்கு அனுப்புறது, கொ பொண் குழந்தையா இருந்தால் அவனுக்கு நல்ல ஒரு க மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்து அதுங்களுக்கு பிறந்த பிள்ளைங்களை பார்த்து பாட்டிங்கிற அந்த பதவியை வந்து அதுக்கப்புறம் வர அதுதான் ஒரு பெண்ணோட முழுமை அடைஞ்சதாக அர்த்தம். புரியுதுங்களா? ஆனால் இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா சில பெண்களுக்கு அது தெரியறதே கிடையாது. என்ன நினைக்குதுங்கன்னா, ஊர் சுற்றணும், ஜா நான் வந்து எல்லா பெண்களும் சொல்ல, அபிராமி போல போல பொ பொ பொண்களை சொல்கிறேன், பெண்களை சொல்கிறேன். ஊர் சுற்றணும், ஜாலியாக இருக்கணும், நம்ம நல்ல லைஃபு கஷ்டமே படக்கூடாது, என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இதுங்க என்ன பண்ணுதுங்கன்னா, அதுங்களுக்கு வந்து பிள்ளைகளே சுமையாக நினைக்கிறீங்க நினைக்குதுங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் வந்து உங்களுக்கு உங்கள் அப்பா அம்மா பிடிக்காத வாழ்க்கையை உங்களுக்கு கல்யாணம் பண்ணி தராங்களா? நீங்கள் உங்கள் அப்பா அம்மாட்ட ஓப்பனாக சொல்லிவிடுங்க, எனக்கு இந்த கணவர் வேணாம், நான் டிவோர்ஸ் பண்ணிட்டு வேறு கண க உங்கள் உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை கல்யாணம் பண்ணிடுங்க. ஆனால் உங்களுடைய இதுக்காக தயவுசெய்து குழந்தைங்கள வந்து நீங்கள் இந்த மாதிரி செஞ்சிடாதீங்க.
ஏன்னா அது தாய்மைங்கிறது எத்தனையோ பேர் ஒரு குழந்தைக்கு எவ்வளோ தவம் இருக்கிறாங்க இந்த காலத்தில். ஐயோ மலடிங்கிற அந்த பேர் வாங்க, மலடி மலடி மலடின்னு சில பேர் சொல்லும் போது அந்த பேரை வந்து கூட அந்த வார்த்தையை தாங்க முடியாத நிறைய பெண்கள் வந்து உயிர் தாகம் பண்ணியிருக்காங்க. நம்மளுக்கு ஒரு குழந்தை கடவுள் கொடுக்க மாட்டானா, நம்மளுக்கு ஒரு குழந்தை ஒரு கடவுள் கொடுக்க மாட்டானான்னு இப்படி இருக்கிற சில தே உத்தமமான பெண்களும் இந்த தமிழ்நாட்டில் தான் இருக்கிறாங்க. அபிராமி போன வெளியில் தெரியாத சில பெண்களும் இந்த தமிழ்நாட்டில் தான் இருக்கிறாங்க. இன்னும் நிறைய அபிராமி இருக்கிறாங்க, இன்னும் வெளியில் தெரியறதில்ல. நான் கூட சமீபத்தில் ஒரு பேப்பரில் கூட படித்தேன். நான் பிள்ளைங்களை கொண்டு போய் கேணியில் போட்டா, கேணியில் கொண்டு போய் போட்டுட்டு அந்த மனைவி வந்து இந்த குழந்தை வந்து அந்த மனைவி ஓடி போயிட்டா அப்படியெல்லாம் வருது. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டால், பெண் இந்த மாதிரி பெண்களை வந்து கணவர் பார்க்குறான். நீங்கள் எல்லாம் வந்து பெண்களுக்கு வந்து பெண்கள் தவ பெண்களுக்கு வந்து கஷ்டப்படுறாங்க, பெண்களை கொடுமைப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கொடி பிடிக்கிறாங்க, எல்லோரும் செய்கிறாங்க. ஆனால் இப்படி சில பெண்கள் இருக்காங்களே, இவங்களுக்கு யார் குடி யார் இவங்களுக்கு யார் கொடி பிடிக்கிறது? இப்போ அபிராமியுடைய கணவர் விஜய் மாதிரி எத்தனை விஜய் வந்து மனைவி ஓடி போய் இப்போ ஒன்றும் இல்லைங்க. இப்போ ஒரு சமீபத்தில் நான் வந்து எங்கள் ஊர்லேயே ஒன்று நடந்துச்சு. அந்த பையன் வந்து சிங்கப்பூரில் வேலை பார்க்குறான். அந்த பையனுக்கு வந்து பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. ஏன் கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போதே அந்த பொண்ணு சொல்லியிருக்கலாம்ல, எனக்கு இந்த மாப்பிள்ளை வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம், இல்லை நான் லவ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கலாம்ல அந்த பொண்ணு. அவள் அதுவும் சொல்லலை. அந்த பையன் வந்து கல்யாணம் பண்ணி ஒரு மாதம் கழித்து சிங்கப்பூர் போகும்போது இவ ஓடி போயிட்டா. நினச்சி பாருங்க. இப்போ அந்த பையன் சிங்கப்பூர்லேருந்து வரணும், வந்துரு வரணும், அவனுக்கு செய்தி சொல்லியிருப்பாங்க. சொல்லி அவன் ரொம்ப வந்து ஒரு மாதிரி மனநிலை சரியில்லாமல் போய் அவனை ஆஸ்பத்திரியில், இது நடந்த உண்மை சம்பவங்க, மனநிலைமைலாம் அங்கேயே சிங்கப்பூர்லேயே அவனை ஆஸ்பத்திரியில் சேர்த்துட்டாங்க. ஏன்னா அவன் உள்ளூர் இந்தியா வரும்போது அவனுடைய ஒரு கிராமத்தில் இருக்கிற பையன் அவன். அந்த சுத்துப்பட்டு கிராமத்தில் அவனை வந்து எவ்வளோ கேவலமாக பேசுவாங்க, இந்த மாதிரி இவன் பொண்டாட்டி ஓடி போயிடுச்சு ஓடி போயிடுச்சுன்னு. நான் பொம்பளை பிள்ளைங்களுக்கெல்லாம் ஒன்று சொல்ல வரேன்ப்பா, லவ் பண்ணால் தயவுசெய்து தாய் தகப்பன்ட்ட சொல்லுங்கள். இதில் கல்யாணமாகி நீங்கள் பண்ணுறீங்க பாருங்கள், இது கேவலமான ஜென்மங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் போகிறதுனா டிவோர்ஸ் கொடுத்துட்டு பிள்ளைங்கள அவன்கிட்ட கட்டினவன்கிட்ட விட்டு நீங்கள் போயிடுங்க. அதனால் பிள்ளைங்களை கொன்று இல்லை ஊருக்கு தெரியாமல் பிள்ளைங்களை எங்கேயா கேணிக்குள்ளே தூக்கி போட்டு நீங்கள் ஏன் இப்படி செய்கிறீங்க? ம் இந்த மாதிரி நிறைய பெண்கள் இருக்கிறாங்க, இது மாதிரி நடக்குது. அதனால் என்ன சொல்ல வரேன்னா, பெண்கள் வந்து நீங்கள் வந்து ஆண்கள் வந்து கொடுமைப்படுத்துகிறாங்க, வரதட்சணை வாங்குறாங்க, இது பண்ணாங்க, இது ஒரு பக்கம் ஓடினாலுமே இந்த மாதிரி வந்து ஒரு சமுதாயத்தில் மனசை வந்து அப்படியே கொல்ற மாதிரி ஒரு மாதிரி குழந்தைங்கள வந்து சாவடிச்சுட்டு, இது வந்து வெளியில் தெரியுது. இந்த அபிராமி கதை வெளியில் தெரியுது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இவ வந்து ரொம்ப தமிழ்நாடே பேசிச்சு. ஏழு வருஷம் அவள் ஜெயிலில் இருந்துமே திருப்பி இப்போ வந்து அவள் ஜட்ஜிட்ட வந்து எங்கள் வயசான அப்பா அம்மா இருக்கிறாங்க, என்னை விட்டுடுங்க அப்படின்னு இப்போ கேட்குறவ ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி குழந்தைங்கள எப்படி அவள் கொன்னா?
ஆனால் திருப்பி அவன் திருந்தி வாழுவான்னு எப்படி தெரியும்? அந்த ஜட்ஜுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. அவர் வந்து அவர் சாகும் வரை ஆயு ஆயுள் கைதுன்னு தீர்ப்பு வழங்கிட்டார். இந்த மாதிரி நிறைய அபிராமிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, லவ் பண்ணிட்டா கல்யாணம் பண்ணிட்டு ஓடி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, பாவம், அதாவது ஒரு நல்ல பசங்க, நல்ல குடும்பத்து பசங்க, வேலையில் உள்ளவங்க, போன மனைவியை நல்லா காப்பாற்றணும்னு சொல்லிட்டு நல்ல போ போஸ்டிங் உள்ள பசங்க, நல்ல சம்பளம் வாங்குற பசங்க, அவங்கள கல்யா கல்யாணம் பண்ணிவிட்டு அதுங்க அவ அந்த வாழ்க்கைக்கு கெடுத்துட்டு இந்த நாய்ங்களும் இந்த மாதிரி பண்ணுதுங்க, இந்த பிள்ளைங்களும் இப்படி பண்ணுதுங்க. அதுங்க பண்ணுற தப்பு அதுங்களை மட்டும் பாதிக்கிறது கிடையாது, பெத்த தாய் தகப்பனையும் பாதிக்குது. அதுங்களை பெற்றாங்க பார்த்தீங்களா தாய் தகப்பன்னு, அவங்களையும் பாதிக்குது. நாளைக்கு ஒரு ரோட்டில் அவங்க நடக்க முடியுமா? நான் பொண்ணுங்களுக்கெல்லாம் என்ன சொல்ல வரேன்னா, வாழ்க்கைங்கிறது கடைசி வரைக்கும் வாழணும், அதுதான் வாழ்க்கை. ஆனால் இதுங்க என்ன நினைக்குதுங்க, இடையில சுகபோகம், சந்தோஷம், ஜாலி, பிரியாணி, சுகி. இப்போ எந்த பொண்ணுங்களுமே சில பொண்ணுங்க பார்த்தீங்கன்னா ஆர்ட்ரு பண்ணி தான் வீட்டில் சாப்பிடுதுங்க. சமைச்சி நல்லா இதாக கொடுக்கணும். நீங்களும் வந்து இந்த அப்பா அம்மாங்களுக்கும் சொல்கிறேன், பொண்ணுங்களை வளர்க்கும் போதே அதுங்களை நல்ல இதெல்லாம் சொல்லி கொடுங்க பொம்பளை பிள்ளைங்களுக்கு. அது ஒரு தாயோட கடமை. இன்றைக்கி என் இந்த மாதிரி வந்து இந்த அபிராமி பொறுத்த வரைக்கும் அவங்க நாங்கள் பொண்ணை செல்லமாக வளர்த்துருக்கோம், செல்லமாக வளர்த்துருக்கோம், செல்லமாக அப்படி தான் சொல்கிறாங்களே ஒழிஞ்சு, பொண்ணுக்கு ஒரு நல்ல பழக்க வழக்கத்தையும் உடைய எப்படி வந்து திருமணமானால் ஒரு கணவர்கிட்ட எப்படி வாழணும், குழந்தைங்களை எப்படி பேணி காக்கணும் அப்படி சொல்லி கொடுங்க. ஏன்னா அப்போல்லாம் வந்து நம்ம அம்மாக்கெல்லாம் வந்து எப்படி இருக்கணும், பிள்ளைங்களை எப்படி வளர்க்கணும், கணவர்கிட்ட எப்படி நடந்துக்கிறணும், மாமியார் மாமியார்கிட்ட எப்படி அப்படி சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் இப்போ வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, பொண்ணு சமைக்கலைன்னு சொல்கிறது அவங்க ஒரு பெருமையாக நினைக்கிறாங்க. என் பொண்ணுக்கு சமைக்க தெரியாது, என் பொண்ணுக்கு வந்து ஒன்றும் தெரியாது, என் பொண்ணு நிறையா சம்பாதிக்கிறா. சம்பாதிக்கட்டும், அது வந்து பெண்ணுடைய வளர்ச்சிகள் தான். ஒரு பெண்ணு வந்து சமுதாயத்தில் நல்ல சம்பளம் வாங்கி நல்ல உயர்வான பதவியில் இருந்தால் அது வந்து நம்மளுடைய முன்னேற்றம் தான் அது. ஆனால் வாழ்க்கையில் இந்த மாதிரி கொடுமைகள் நடக்கும்போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குல்ல உங்களுக்கு, இல்லையா? வாழ்க்கை பாடத்தையும் அந்த பொண்ணு கற்றுக்கணும். ஒரு பொண்ணுக்கு படிப்பு, சம்பளம் மட்டும் அந்த பொண்ணோட உயர்த்தாது. அவள் நல்ல ஒரு கணவன்கிட்ட வந்து வாழ்ந்து நல்ல குழந்தைங்களுக்கு தாயாக இருந்து அப்படி வர்றது தான் அந்த குழந்தைங்க, அந்த பெண்ணோட இதே. என்னதான் இருந்தாலும் பாரதி கண்ட புதுமை பெண்ணாக இருந்தால் கூட இப்படி சில நடக்கும்போது அந்த பாரதியார் மீண்டும் இன்னைக்கு வந்திருந்தா கூட அபிராமியை வந்து தீயில தான் கொளுத்த சொல்லியிருப்பார். இல்லையா இல்லைங்களா உங்களுக்கு? நான் என்ன சொல்லுவேன்னா, அபிராமி மூளை மறைவாக இருக்கிற பெண்களுக்கு தான் நான் சொல்ல வரேன். நான் இந்த கருத்து நிச்சயம் இதாக ரெண்டு பொண்ணுங்கள்ட்டையாவது போய் சேரும். தயவு செய்து உங்களுக்கு பிடிக்கலையா, அந்த வாழ்க்கை பிடிக்கலையா, டிவோர்ஸ் கொடுத்துட்டு போயிடுங்க. குழந்தைங்கள அவங்க அப்பா அம்மாட்ட விடுவீங்கோ, இல்லை உங்கள் கணவன்ட்டே விட்டு போயிடுங்கன்னா இந்த மாதிரி முடிவெல்லாம் செய்யாதீங்க.
நிறைய பெண்கள், நானும் த அந்த பெண்களை பெ பொதுவாகவே பொம்பளை பிள்ளை பெற்றவங்க அப்பா அம்மாவுக்கு எல்லாருக்கும் சொல்லி சொல்கிறது என்னென்னா, பிள்ளைங்களுக்கு தகுந்த இது படிப்போட குடும்பத்தை வாழ்க்கை முறையும் சொல்லி கொடுங்க. அப்போ தான் அந்த பிள்ளைங்களுக்கு எப்படி இதாகணும்னு தெரியும். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு அப்போ அபிராமி செஞ்சது வந்து பாதி பேர் அன்னைக்கு வந்து ரொம்ப இதாக பேசிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு வாரம் அது ஓடிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் எல்லா ஜனங்க கொஞ்சம் பேர் மறந்தே இருப்பாங்க. ஆனால் நேற்று தீர்ப்பு வரும்போது எல்லாருமே கேட்குறாங்களே, சில பேருக்கு தெரியாமல் இருக்கும், ஏன் இந்த என்ன இது இவ என்ன செஞ்சா அப்படின்ட்டு. அது ரொம்ப வந்து காலத்தின் சூழ்நிலை இப்போ நிறைய அது இப்போ ரெண்டா கேட்டால் இது மாடலிங் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இப்படி தான் இருப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லுதுங்க. நான் வந்து என்ன சொல்கிறேன், வெளியே தெரியாத அபிராமிகளுக்கெல்லாம் சொல்ல வரேன். எல்லா பெண்களையும் நான் சொல்ல வரல, இந்த மாதிரி பெண்களுக்கு நான் சொல்ல வரேன். தயவுசெய்து வாழ வந்து குழந்தைங்க மேலே குழந்தைங்கள வந்து உங்களால் முடியலன்னா அப்பா அம்மாட்ட கொடுத்துட்டு போயிடுங்க, கொண்டுடாதீங்க. ஏன்னு கேளுங்களேன், ஒரு குழந்தை இல்லாமல் எத்தனை பேர் இந்த சமுதாயத்தில் எவ்வளோ பேர் மை கை கையேந்தி கோயில் கோயிலாக போய் மன்றாடி கேட்டுட்ருக்காங்க. ரெண்டாவது வந்து நீங்கள் இல்லீகலாக வாழ்கிறதே ஒரு பெரிய தப்பு. அதுக்கு வந்து உங்களை என்னன்னு கேட்டால் உங்களை குழந்தைங்க வந்து உங்களுக்கு அது ஒரு இடைஞ்சலாக இருக்குன்னு நீங்கள் பண்ணிவிட்டு போயிட்டுருக்கீங்க. இது நிறையா நடந்துகிட்ருக்குங்க சமுதாயத்தில். இது வந்து வெளியே தெரிஞ்ச ஒரு அபிராமி, தெரியாத அபிராமி நிறையா இருக்குது. நீங்களும் அக்கம் பக்கத்துலேயும் இந்த மாதிரி உங்கள் மாடியிலையோ இல்லை நீங்கள் ஹவுஸ் ஓனர் பாருங்கள், அவள் குடியிருந்த வீட்டு ஹவுஸ் ஓனரே அவ்வளோ அழுதாங்க. மாடியில் தான் அவள் குடியிருக்கிற, கீழே அவங்க கூட அந்த குழந்தைய வந்து வளர்த்துருக்குறாங்க, எங்கள்கிட்ட கொடுத்தா கூட நாங்கள் வளர்த்துருப்போமேன்னு அந்த ஓனர் சொல்கிறாங்க, அபிராமி வீட்டு ஓனர். இப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த மாதிரி உங்களுக்கு அவள் தப்பான செயல் போகிறாளா, கீழே உங்கள் வீட்டுக்கு மாடியில் குடி வைக்கிறாங்க, குடி வைக்கிறீங்களா, அப்போ நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள், அவர் கணவர்கிட்ட சொல்லுங்கள். இனிமேல் வந்து எல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்கணும். நம்ம வீட்டில் நம்ம வீட்லையா நடக்குது, அடுத்த வீட்டில் தான் நடக்குது அப்படின்னு நீங்கள் தயவுசெய்து யாரும் இருக்காதீங்க. இது சின்ன சின்ன சமுதாய விழிப்புணர்வு தாங்க இது. நம்ம செய்கிற சிறிய சிறிய இதுதான். அதனால் இந்த மாதிரி பெண்கள்லாம் வந்து கொஞ்சம் நல்ல ஒரு நல்ல ஆக்கப்பூர்வமான பெண்கள் சொசைட்டியில் நீங்கள் இருக்கிறீங்க. உங்கள் வீட்டுக்கு மாடியில் குடி வைக்கிறீங்களா, பக்கத்து வீட்டில் குடி வைக்கிறீங்களா, இல்லை உங்கள் வீட்டு பக்கத்தில் குடி வந்திருக்காங்களா சின்ன வயசு பொண்ணுங்க, அதுங்க இந்த மாதிரி தப்பு செய்தால் நீங்கள் பகிரங்கமாக அவங்க கணவர்கிட்டையோ அவங்க அப்பா அம்மாட்டையோ நீங்கள் சொல்லுங்கள். இதனால வந்து இது வந்து கோழி சொல்கிற மாதிரியோ அதெல்லாம் கிடையாது. நம்மளால் ஒரு குடும்பம் நல்ல நிலைமைக்கு வருதுன்னா அது நம்மளால் ஒரு செய்கிற ஒரு சிறு உதவி தான், ஒரு கடமை அது. நம்ம அந்த வீட்டில் அந்த பொண்ணோட அம்மாவாவோ அல்ல அந்த பையனோட அம்மாவோ இருக்கிறோம்னு இது ஊரில் இருக்கிற அப்பா அம்மாவுக்கு தெரியாது, பக்கத்தில் இருக்கிற நமக்கு தெரியும்ல. நம்ம ஒரு அப்பா அம்மாவாக இருந்துருப்போம். அதனால் அந்த பொண்ணோ அம்மா பையனோ மட்டும் பேசாமல் போயிட்டால் அவங்க அப்பா அம்மா இனிமேல் வாட்ச் பண்ணுவாங்களா உங்களுக்கு? இதெல்லாம் ஒரு சிறு இதுதாங்க நம்மளுக்கு.
நம்ம போய் இறங்கி போய் சமுதாய தொண்டாற்றணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி செய்கிறதுமே ஒரு சமுதாய தொண்டு தான், நம்மளுக்கு தொண்டு தான் இது. நாட்டை திருத்த நம்ம காந்தி கிடையாது. ஆனால் நம்ம பக்கத்தில் நம்ம இது மாதிரி நடக்குதுன்னா அது நம்ம திருத்தி நம்ம பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு சிறு ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னா நம்ம அதை வந்து பண்ணி நம்ம செய்கிறது ஃப்யூச்சரில் அந்த பொண்ணு நம்மளை விட்டு வே வச்சு இவங்க பக்கத்தில் குடியிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி போனால் கூட அவங்க விழி விழிச்சுக்குவாங்க. சரி, அந்த வீட்டில் அந்த அம்மா சொன்னாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அப்பா அம்மாவாகட்டும் அவங்க கணவராகட்டும் அவங்க வந்து அதை சரி பண்ணிடுவாங்க. சரி பண்ணிட முடியலன்னா கூட அதுக்கு என்ன சொல்யூஷன், அதுக்கு என்ன தீர்வுங்கிறத அவங்க எடுத்துப்பாங்க. அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, ம எல்லாமே பெண்கள் எல்லாருக்கும் என்ன சொல்கிறதுனா, நல்ல இந்த மாதிரி சில பெண்களை வந்து உங்கள் கண்ணில் பட்டாலோ உங்களுக்கு தெரியுதுன்னா அந்த கணவர்கிட்டயோ அப்பா அம்மாகிட்டயோ நீங்கள் சொல்லுங்கள். சொல்லி நம்மளால் முடிஞ்ச ஒரு சிதை செய்யுங்க. இன்றைக்கி பெண்கள்லாம் நிறைய பேர் படித்து நல்ல பொசிஷனில் இருக்கிற பொண்ணுங்க. இன்றைக்கி அந்த பொண்ணுங்க வெளியில் உள்ள பொண்ணுங்க தான் செய்யுதுன்னா, இந்த ஹவுஸ் ஒய்ஃப் வீட்டில் இருக்கீங்கல்ல, இந்த பொண்ணுங்க என்ன பண்ணுதுங்க? கணவர் வேலைக்கு போயிடுறாரு, பசங்க ஸ்கூலுக்கு போயிடுது, சின்ன சின்ன பசங்க வண்டி ஒன்று வாங்கி கொடுத்துறாங்க, வண்டியில் தான் போயிட்டு போயிட்டு வருதுங்க. உங்களுக்கு புக்ஸ் படிங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு தொழில் கற்றுக்குங்க. மனசை ஏன் அலைப்பாய விட்றீங்க? ஸோ இதான் நான் இன்றைக்கி சொல்ல வர கருத்து. அதனால் பெண்கள் வந்து பெண்களே பெண்களுக்கு விழிப்புணர்வாக இருக்கணும், அதுதான் நல்லது. பாய், நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.